பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய முதல் ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ப்ரொமோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் கடந்த மூன்று நாட்களாக கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவுக்கு கஷ்டங்களை வந்து நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதுலேருந்து நான் வந்து மீண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷ்னலான மோட்டிவேஷனான ஸ்டோரி தான் அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது பவானி ரெட்டி வந்து தன்னுடைய கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வந்து அழுகையே வரல என்னுடைய இறந்த அந்த கணவரை பார்க்கும்போது. அந்த டைமில் வந்து எனக்கு அவர் மேலே அளவுக்கு அதிகமான கோவம் தான் வந்துச்சு. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து நிறைய கனவுகள் இப்படி தான் வாழணும் அப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகள் வந்து கண்டிருந்தோம். அதை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்தளவு எங்களுடைய லைஃப்பில் வந்து ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனால் என்னை வந்து இப்படி பாதியிலே விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோபம். அவர் வந்து என்னை வந்து அந்தளவுக்கு அன்பாக பார்த்துக்கிட்டாரு, என்னை வந்து ஒரு குழந்தை போல் அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. என்னுடைய வாழ்க்கையில் எழுதியிருக்குது போல் நீ வந்து தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அவங்க வந்து கண் கலங்கி அவங்களுடைய எமோஷ்னலான ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரொமோ வந்து முடியுது. பவானி ரெட்டி அவங்களுடைய கணவர் பிரதீப் வந்து இறந்ததுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து ஒரு பெரிய சர்ச்சையான கருத்துக்கள்லாம் பரவி வந்துச்சு. ஸோ இந்த வீடு வந்து அதை நிரூபிக்கிறதுக்கான ஒரு வீடு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய லைஃப்பில் பட்ட கஷ்டங்களை தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரொமோவில் வச்சு பார்க்கும்போது அவருடைய கணவர் வந்து இறந்தப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு குட்டி ஸ்டோரி தான் அவங்க வந்து இப்போது காட்டுறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடில் இது வந்து முழுமையாக நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.